செல்வம் என்கிற ஒன்றுதான் அனைத்து பேதங்களையும் தகர்க்கிறது. மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத செல்வத்தை ஈட்ட பலரும் தொழில், வியாபாரங்கள் போன்றவற்றை செய்கின்றனர். இதில் லாபங்கள் அதிகம் பெறவும் நஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருக்கும். மற்றும் சிலருக்கு நேரடி மறைமுக எதிர்ப்புகள் அதிகம் இருக்கும். இவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் மிக்க தமிழில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் அபரா ஏகாதசி நன்னாள், அதாவது விஷ்ணு பகவானுக்கே உகந்த நாள். நாளைய தினம் மனமுருகி வேண்டிக் கொண்டு இந்த தமிழில் இருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். கட்டாயம் நம்முடைய நஷ்டங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஆதியாய் அனாதியாகி ஆதிமூலப் பொருளுமாகி ஆளிலையில் பள்ளி கொண்ட ஆதி மூலமே ஓம் நமோ. பக்தர்களை காக்க வேண்டி பத்து வித வேடம் கொண்டு பல பலவாம் லீலை செய்த புண்ணிய மூர்த்தியே ஓம் நமோ. மத்சியமாகி நீரில் மூழ்கி மறைகள் நான்கும் தூக்கி வந்து மாபெரும் பணியை செய்த மாயா மூர்த்தியே ஓம் நமோ. மூழ்கி மறைந்த மந்திரகிரியை மத்தாக்கி கடல் கடைய முங்கி முதுகில் சுமந்து நின்ற மனோமோகனா ஓம் நமோ. பன்றியாகி ரூபம் கொண்டு பாதாளத்தில் புகுந்து சென்று பூமிதனை தூக்கி வந்த புண்ணிய ரூபனே ஓம் நமோ. சின்னஞ்சிறு பக்தன் வாக்கை சத்தியமாக்கி காட்ட வேண்டி சபையில் தூணில் சாடி வந்த சத்தியமூர்த்தியே ஓம் நமோ. அகிலாண்ட மத்தனையும் அடியிரண்டால் அளந்த பின்பு அசுரன் தலையில் அடியை வைத்த ஆதி தெய்வமே ஓம் நமோ. பரசுதனை கையில் கொண்டு பரமன் ராமன் எதிரில் வந்து பத்மநாபன் தனுசை தந்த பார்கவ ராமா ஓம் நமோ. மமதை கொண்ட ராவணனை மூலமுடன் அழிக்க வேண்டி மானிடனாய் அவதரித்த மாயா மூர்த்தியே ஓம் நமோ. மானிடனாய் அவதரித்த மாயா மூர்த்தியே ஓம் நமோ. அண்ணனாகி சேவை செய்ய ஆர்வமுடன் கலப்பை ஏந்தி அரும் பணிகள் பலவும் செய்த ஆதி ஜோதியே ஓம் நமோ. கர்வம் கொண்ட கம்சந்தனை கூண்டுடனே அழிக்க வேண்டி கிருஷ்ணாவதாரம் செய்த கருணாமூர்த்தியே ஓம் நமோ. கலியுகத்தில் கஷ்டம் போக்க குதிரை மீதிலேறி கொண்டு கல்கியாக வரப்போகும் சாகுந்தராமா ஓம் நமோ. கலியுகத்தில் மக்களுக்கு கைவல்யம் கையில் தர குருவாயூரில் கோயில் கொண்ட கிருஷ்ணமூர்த்தியே ஓம் நமோ. ஆணவத்தால் அறிவிழந்து அகந்தை கொண்ட எந்தனுக்கு அறிவையூட்டி ஆதரிக்கும் ஆதி மூலமே ஓம் நமோ. பண்ணும் பாட்டும் அறியாத பித்தன் என்னை பாட வைத்து பக்தனாக்கப் பாடுபடும் புண்ணிய ரூபனே ஓம் நமோ. நாமம் நம்பி சொல்பவர்க்கு நற்கதியை தருவேன் என்று நின்றலறி சத்தியம் செய்த நிகம வேத்யனே ஓம் நமோ. நாமம் சொல்லும் இடந்தன்னிலே நித்தியவாசம் செய்வேன் என்று நாரதற்கு உறுதி தந்த நித்திய வஸ்துவே ஓம் நமோ. பூர்ணாவதாரம் கொண்டு பதினாறு கலைகள் கொண்டு பவனபுரம் வந்தடைந்த பூர்ண ரூபனே ஓம் நமோ. பாற்கடலில் வீற்றிருக்கும் பரந்தாமனாகிய மகாவிஷ்ணுவை போற்றும் ஸ்தோத்திரம்தான் இது. இந்த ஸ்தோத்திரத்தை நாளை துதிப்பது மிகவும் நல்லது. புதன்கிழமை, சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாத ஏகாதசி தினங்களிலும் காலையில் ஒன்பது முறை இந்த ஸ்தோத்திரத்தை துதிப்பதால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான ஆசை உண்டு. இந்த ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் நிறைவேற அனைவருமே இறைவனை வழிபடுகின்றனர். வைதாரையும் வரவேற்கும் வைகுந்தத்தின் அதிபதியான மகாவிஷ்ணுவாகிய பெருமான் தன்னை வழிபடும் பக்தர்களின் அனைத்தையும் நிறைவேற்றுபவர் ஆவார். அவரை போற்றி ஏற்றப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை நாம் கேட்பதால் படிப்பதால் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் உண்டாகும். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.